திமுக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதல்படி மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் தயாநிதிமாறனை ஆதரித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் பிரச்சாரம். எழும்பூர் தெற்கு பகுதி நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு. சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான PK Sekarbabu அவர்களின் ஏற்பாட்டில் இந்தியா கூட்டணியில் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியின் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தயாநிதிமாறன் அவர்களை ஆதரித்து திமுக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று மாலை துறைமுகம் தொகுதியில் தமிழக முதல்வரின் சாதனைகளை எடுத்துரைத்து உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை வரவேற்கும் வகையில் எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் வி. சுதாகர் தலைமையில் 58, 58A, 61, 61A, 108, 108A ஆகிய வட்டங்களைச் சேர்ந்த பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், மகளிர்கள் என சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கழக கொடியினை கையில் ஏந்தி மேளதாளத்துடன் நடனமாடி உங்கள் ஓட்டு உதயசூரியன் சின்னத்திற்கே என முழக்கமிட்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் எழும்பூர் தொகுதி பொறுப்பாளர் OA Nagalingam, தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி ஸ்ரீதர், எல். சுந்தர்ராஜன், பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், TV Velu, Malarmaran, Annapoorani, Jagadeesan, வட்டக்கழக செயலாளர்கள் விஜயகுமார், பாபு, டால்பின் ஹரி, இ. மொய்தீன், வான்மதி கதிரவன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.
போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு. ஏழைகளின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், உழைப்பாளிகளின் சின்னம், அமரரின் சின்னம்.